வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி முப்பத்தி ரெண்டு, உடல் சுத்தம், மனச்சுத்தம், சுற்றுப்புற சூழல் சுத்தம். இந்த மூணு விஷயந்தாங்க நம்மளுடைய ஆரோக்கியத்தை என்றும் பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் வைத்திருக்கும். நம்ம வாழ்க்கை பயணத்தில் இந்த என்றும் ஆரோக்கியம் நிலைச்சு இருக்கணும்னா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸில் வாழ்வியல் முறையாகவே சில விஷயங்களை மாற்றிக்கணும். அப்படி மாற்றும் போது நம்மளுடைய ஆரோக்கியம் நீடிச்சு நிலைச்சு இருக்கும். அப்போ இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் மனச்சுத்தம், உடல் சுத்தம், சுற்றுப்புற சூழல் சுத்தங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இவை வந்து நம்மளை நோய் அற்றவர்களாகவும் அப்புறம் நோயிலிருந்து தற்காத்து கொள்ளவும் ரொம்ப ரொம்ப உதவும். என்றைக்குமே இந்த மனச்சுத்தம், சுற்றுப்புற சுத்தம் இவை ரெண்டுமே உடல் சுத்தத்தோட கனெக்ட் ஆனது. நம்ம நம்மளை எப்படி ஆரோக்கியமாக வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனதையும் உடலையும் சுத்தமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி நம்ம சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக வச்சுருக்கணும். இது எல்லாமே நம்ம நீண்ட நெடிய வாழ்க்கை பயணத்தில் நமக்கு எப்போவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான மனநிலையில் எந்த ஒரு நோய் கிருமிகளும் இல்லாமல் எல்லா விதமான இயற்கையின் கொடைகளும் நமக்கு சரியான விதத்தில் கிடைக்கிறதுக்கு உதவுது. ஸோ ஏதோ சில நாட்கள் மட்டும் சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் சுற்றுப்புறத்துக்கும் சரியான விதமாக இருக்காது. ஸோ ரெகுலராக நம்ம பழக்க வழக்கமாகவே ஹேபிட்டாகவே நம்ம உடலை ரெகுலராக நம்ம சுத்தம் பண்ணணும். டெய்லியும் பாத் பண்ணுறது, க்ரூமிங் பண்ணுறது, இதுவே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நேர்மறை எண்ணத்தை கரெக்டாக காலையில் எந்திரிச்சு காலை கடனை முடித்து சரியான விதத்தில் நம்மளுடைய ஒர்க் அவுட்டு, வாக்கிங்கு, அப்புறம் தேவையான விதத்தை செய்துட்டு பாத் சரியான விதத்தில் நம்ம பாத்திங் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல சுத்தமான உடைகளை அணியிறது, இதெல்லாம் வந்து பர்சனல் க்ரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடலை தூய்மையாக வைத்துக்கொள்றதுக்கு சிம்பிளான எளிய வெளியே எளிய வழியே போதுமானது. நம்ம வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேஷனாக வாழணும்னு சொல்லலை. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதுதான். ஸோ சிம்பிளான வாழ்க்கை, எளிய வாழ்க்கையாக இருந்தாலும் அதை குளித்து அதை ஒரு ஒரு பக்தியோட ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்ஸ்பிரேஷனோட நம்ம வாழ்க்கையை அழகாக கொண்டு போனால் அது ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், ஒரு நேர்மறை எண்ணத்தை கொடுக்கும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு அந்த கடமைகளை சரியாக நம்ம வந்து காலையில் சார் நான் வந்து ஆறு மணிக்கு டியூட்டிக்கு போகணும், ஆறு மணிக்கு டியூட்டிக்கு போனாலும் அஞ்சு மணிக்கு டியூட்டிக்கு போனாலும் நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு சரியான விதத்தில் கடமைகளை காலை கடமைகளை செய்து பாத் குளித்து சரியான ஒரு புதிய உடைகள், அதாவது வந்து க்ளீன் பண்ண வாஷ் பண்ண ஃப்ரெஷ் உடைகளை அணிந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது அது ஒரு பாசிட்டிவிட்டியும் கொடுக்கும். அதில் கிருமிகள் இருக்காது. இந்த கிருமிகள் சொல்லக்கூடிய பாக்டீரியல், ஃபங்கை, இந்த வைரஸ் போன்ற கிருமிகள் எல்லாம் வந்து இந்த உடல் சுத்தம் இல்லாத போது ஈஸியாக வளர்ந்துடும், ஈஸியாக உள்ளே வந்து தேங்கிடும். ஏன்னா இந்த வேர்வை, மனிதனுடைய வேர்வையில் கழிவுகள் இருக்கும், ஈரப்பதம் இருக்கும். ஸோ சரியான விதத்தில் குளிக்கலினா அந்த ஈரப்பதத்தில் கிருமிகள் அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தான் உடைகளை திரும்ப திரும்ப போட்ட உடைகளையே திரும்ப திரும்ப அணியும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் உங்களை விட்டு அப்படியே சேர்ந்துட்டே தான் இருக்கும். இதனால் ஆரோக்கிய குறைபாடுகள், நுரையீரல் சம்பந்தமான குறைபாடுகள், மற்ற எல்லா விதமான குறைபாடுகளுக்கும் இந்த உடையும் உடல் தூய்மை இன்மையும் ரொம்ப ரொம்ப காரணமாக அமையுது. அப்போ நம்ம சிம்பிள் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் சோப்பு அப்படிங்கிறது அவங்கவுங்க சௌரியம். சிம்பிளான பாத்திங், அதாவது குளியல், அதே மாதிரி ஒரு வாஷ் செய்யப்பட்ட உ உடை, இது எது எந்த விதத்தில் பண்ணாலும் சரி, சிம்பிளான உடை, இது வந்து உங்களுடைய உடலையும் உங்களுடைய உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுருக்கும். அதே நேரத்தில் சம் மெடிடேஷன், யோகா அல்லது ஒரு சிம்பிள், எந்த மதமானாலும் அந்த மதத்தில் ஒரு மெடிடேஷன், ஒரு ப்ரேயர், இது வந்து மன தூய்மைக்கு உதவும். ஸோ ஒன்று வந்து உடல் தூய்மை, சரியான விதத்தில் க்ரூமிங் பண்ணுறது, குளிக்கிறது, அப்புறம் வந்து உடைகளை உடுத்துறது, அப்புறம் நமக்கு தேவையான மற்ற க்ரூமிங்லாம் சரியான விதத்தில் பண்ணுறது. ஒரு ஷூவானாலும் செப்பலானாலும் வேறு நம்ம உடுத்தக்கூடிய உடைகளை ஒரு தூய்மையாகவும் எந்த ஒரு டர்ட் பொல்யூஷனோ அழுக்கோ இல்லாமல் வச்சுக்கிறது. இது ஒரு வகையான உடல் தூய்மை. ஆனால் இன்னொரு தூய்மை வந்து உள்ள தூய்மை தான். நம்ம எந்த மதமானாலும் அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனில் ஒரு ப்ரேயரோட நம்ம வா நம்மளுடைய கால் தினமும் கடமைகளை தொடங்கிறது. ஒரு மெடிடேஷனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு ப்ரேயருக்கு அப்புறம் தொடங்குறது.
இப்படி செய்யும்போது ஒரு நேர்மறை எண்ணத்தை, ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் விதைக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குது. அப்போ நெகட்டிவிட்டி விலக விலக உடல் ஆரோக்கியமும் உள்ளம் ஆரோக்கியமும் அதிகரிக்குது. ஸோ அப்போது உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நேர்மறை எண் எண்ணத்தோடு இருக்கணும். இப்போ காலையிலிருந்து ஷெட்யூல்டாக அந்த வேலைகளை செஞ்சு ஒரு ப்ரேயரை முடித்து நீங்கள் அடுத்தது வந்து உங்களுடைய ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பாசிட்டிவிட்டி, நேர்மறை எண்ணம் உங்கள் மனதில் என்றும் குடிகொண்டிருக்கும். அந்த நேர்மறை எண்ணம் தான் ஆரோக்கியமுள்ள வாழ்க்கை ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு வாழ்வியல் முறையாகவே மாறிடும். இதை வாழ்வியல் முறையாக நீங்கள் மாற்றினீங்கன்னா தான் இது என்னங்கன்னா காலத்துக்கும் எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் இந்த ஷெட்யூல்டு பிளானிங் சரியான விதத்தில் தன்னை க்ரூமிங் பண்ணிக்கிறது, சரியான விதத்தில் மனதை பண்படுத்தி கொள்வது. இப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை பயணம் என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதுலேயுமே டீவியேட் ஆகலை, உங்கள் கிருமிகளை களையிறீங்க. உள்ள உடல் தூய்மை மூலமாக உங்கள் கிருமிகளை அண்ட விடாமல், அது பாக்டீரியா, ஃபங்கை, வைரல் ஆகட்டும், அதை ரெகுலராக வாஷ் பண்ணும்போது உங்களுடைய உடல் தூய்மையை பராமரிக்கிறீங்க. அப்போ உள்ள தூய்மைக்கு நீங்கள் ரெகுலராக அந்த வேலையை செஞ்சு இந்த உடல் தூய்மை வந்து உள்ள தூய்மைக்கு அடிக்கோடுது, அதுதான் வித்துடுகிறது. அப்போ அந்த உள்ளம் தூய்மைக்கு மேலே என்ன பண்ணணும்னா, மனசு தூய்மையாக இருக்கணும்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கணும். தேவையில்லாத அழுக்குகளை மனதில் செய் யாரையும் பற்றியும் தேவையில்லாத கேசிப்ஸ் தேவையில்லை, அடுத்தவர்களை பற்றி ரொம்ப வந்து ஜெலஸ் தேவையில்லை. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அழகாக ஷெட்யூல் போட்டு வாழலாம். அப்புறம் கம்பேரிஷன் தேவையில்லை. இவங்களோட நான் வந்து பெரிய ஆளாகணும், அவங்க நம்மளோட இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான கேரக்டர்ஸ் இருக்குது, அவங்களோட வெற்றிகள் இருக்குது. ஸோ அந்த எனக்கு இருக்கக்கூடிய கடவுள் கொடுத்தது, எனக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள், என்னுடைய வாழ்க்கை ஓகே, இது நல்லா போகுது, இதை நான் ஹாப்பியாக வச்சுருக்கேன், சந்தோஷம் அப்படின்னு மனசும் தூய்மையாக இருக்கணும். எதையும் வெளிப்படையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுறதுக்குரிய தைரியம் வேண்டும். மன தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போல்டாக சந்தித்து தைரியமாக பேசக்கூடிய திறன் வேண்டும்.
அதே நேரத்தில் எஸ் அப்படிங்கிறத விட நோ சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிப்பாக நோ சொல்லணும். ஸோ எல்லாத்துக்கிட்டையும் எஸ்ன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு அந்த எஸ்ஸே பிரச்சனையாகும். இப்போ நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லணும். இதெல்லாம் மன தூய்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ மனசு வந்து தூய்மையாக இருக்கணும்னா இந்த ஜெலஸ் தேவையில்லை, ஒரு கம்பேரிசன் தேவையில்லை. உங்களுடைய வேலையை நீங்கள் சின்சியராக செஞ்சீங்கன்னா அது எந்த வேலையாக இருந்தாலும், ஒரு சாதாரண கீழ்நிலையில் இருந்தாலும், அது எந்த வேலை எந்த வேலையுமே உலகத்தில் தப்பான வேலையே கிடையாது. எல்லா வேலையும் ஒரு வாழ்க்கை ஆதாரத்துக்காக செய்யக்கூடிய எந்த வேலையும் தப்பு இல்லை. அந்த வேலையில் நீங்கள் முழு கவனம் செய்து பொறாமை இல்லாமல், போட்டி இல்லாமல், பின் அதுக்கு பின்னாடி யாருக்கும் முதுகில் குத்தாமல் நம்மளுடைய வேலையை சரியான விதத்தில் சின்சியராக செஞ்சால் மன தூய்மை, நைட்டு படுக்கும்போது எந்த ஒரு பாரமும் இல்லாமல் மன தூய்மையோடு படுக்கலாம். இது வந்து ஒன்று நம்ம உடல் தூய்மை பார்த்தோம், இரண்டாவது மன தூய்மை பார்த்தோம், மனசை எப்படி தூய்மையாக வச்சுக்கணும்னு. மூணாவது பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறச் சூழல் தூய்மை. நம்ம உடலும் உள்ளமும் மட்டும் தூய்மையாக இருந்தால் பத்தாது, நம்ம இருக்கக்கூடிய இடம் சுற்றுப்புறம் தூய்மையாக ரொம்ப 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 தூய்மையாக இருந்தால் தான் அதுக்கு கிடைக்க வேண்டிய இயற்கையாக நமக்கு கிடைக்க வேண்டிய இயற்கை செல்வங்களான சூரிய ஒளி, காற்று, மற்ற எல்லா விஷயங்களும், தண்ணீர், இதெல்லாம் சரியான விதத்தில் கிடைச்சி நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இது எல்லாம் கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய சுற்றுப்புற சூழலை அது அதாவது சிம்பிளாக எளிமையாக தூய்மையாக வச்சுக்கலாம். நம்ம வந்து நிறைய ஆட்களை போட்டு அப்படி க்ளீன் பண்ணணும் இப்படி க்ளீன் பண்ணணும் இல்லை. இருக்கக்கூடிய வசதிகளை வைத்து அது எந்த சின்ன குடிசை வீடாக இருந்தாலும் மிகப்பெரிய மாளிகையானாலும் அந்த சுற்றுப்புறங்கிறத இந்த டஸ்ட் இல்லாமல், ஒரு தூசி துப்பு இல்லாமல், வேறு விதமான எந்த ஒரு என்ன சொல்கிறது வேஸ்டான பொருட்களை அதிகமாக டம்ப் பண்ணாமல் பாக் ரெகுலராக க்ளீனிங் பண்ணி சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கணும். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே காற்றோட்டமும் சூரிய ஒளியும் நல்லா வர்ற மாதிரி ஜன்னல்களை திறந்து வையுங்கள். டோரு ஜன்னல் அப்படிங்கிறது நம்ம சூரிய ஒளியும் காற்றும் எவ்வளவு தூரம் நம்மளோட லிங்க் ஆகிருக்கோ அவ்வளவு தூரம் ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நேர்மறை எண்ணம் உங்களை சுற்றி வரும். நீங்கள் எவ்வளவு தூரம் ஜன்னல்களையும் கதவுகளையும் ஸ்க்ரீன் போட்டு அடைச்சு ஏசி ரூம்குள் இருக்கீங்களோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவ் எனர்ஜி வரும். அது பாக்டீரியாவுக்கும் வைரஸுக்கும் ஃபங்கைக்கும் ரூம் கொடுத்த மாதிரி ஆயிரும். ஏன்னா எங்கெல்லாம் இருட்டு இருக்கோ, எங்கெல்லாம் சூரிய ஒளி இல்லையோ, எங்கெல்லாம் ஈரப்பதம் இருக்கோ, எங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ அங்கெல்லாம் பாக்டீரியா, ஃபங்கை, வைரஸ் ஈஸியாக வளரும். அப்போ அது என்ன ஆகும்னா உங்களுடைய உடல் நலத்தை பாதிக்கும். ஏன்னா அதுதான் ஜலதோஷத்துக்கு உரி அரி ஜலதோஷம், ஃபீவர், மற்ற ஃபுட் பாய்சன் அல்லது எந்த டிசீஸுக்கும் கிருமிகள் வந்து டாமினேட் பண்ணுறதுன்னா இந்த மாதிரி விஷயங்களை தான் டாமினேட் பண்ணும். அப்போ நம்ம நாமளே சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்காததுனால தான் இந்த வியாதிகள் ஒருத்தரை வந்து சேருது. அப்போ நம்ம வியாதி இல்லாமல் வாழணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை சுற்றுப்புறச்சூழல் மிகவும் சு சுத்தமாகவும் ஒரு காற்றோட்டமாகவும் சூரிய ஒளி இருக்கிற மாதிரியும் இருக்கணும். அப்போ ரெகுலராக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை க்ளீன் பண்ணணும். அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய இடமில்ல எந்த தூசு துப்பு இல்லாமல் நம்ம வாழ்க்கையுடைய பயணம் என்றும் நிலைச்சிருக்கணும்னா சுற்றி என்னென்ன பிளாக் ஆகிருக்கோ, என்ன மெட்டீரியல்ஸ் பிளாக் ஆயிருக்கோ பிளாக் ஆகிருக்கோ வேஸ்ட் மெட்டீரியலோ அது எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி க்ளீனாக இருக்கணும். சிம்பிளாக இருந்தாலும் க்ளீனாக இருக்கணும். எந்த ஒரு பொருளையும் போட்டு போட்டு எங்கேயும் வீட்டை சுற்றியும் அடைச்சி வைக்காதீங்க. இப்போ அடைச்சி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அது ஒரு வித ஒரு விதமான நெகட்டிவிட்டியை கொடுக்கும். அப்புறம் எல்லா ஜன்னல்களையும் திறந்து சரியான விதத்தில் தூசி இல்லாமல் உங்களுடைய காற்றோட்டம் வீட்டுக்குள் வந்து போகிற மாதிரியும், அப்புறம் சூரிய ஒளியும் வந்து போகும்போது அதுலேயே உங்களுக்கு நேர்மறை எண்ணமும் நேர்மறை எனர்ஜியும் அதிகமாக கிடைக்கும். இது வந்து மற்ற ஃபுங் ஃபங்கை, பாக்டீரியா இதெல்லாம் வராமல், மற்ற கிருமிகள் வராமல் உங்களை காப்பாற்றும். ஸோ சுற்றுப்புற சூழல்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இன்னைக்கு மனிதர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளும் வியாதிகளும் வருதுன்னு டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் கூட்டம் அலைமோ அலைமோதுதுங்கிறாங்க. அப்போ இந்த கூட்டம் அலைமோதுறதுக்கு காரணம் மனிதன் தனக்கு தானே செய்து கொண்ட பிரச்சனைகள் தாங்க, வேற ஒன்றுமே இல்லை. எல்லாமே இயற்கையை விட்டு விலகி ஒரு ஆடம்பரமான செயற்கையான மெக்கானிக்கலான வாழ்க்கையை வாழ்ந்ததுனால வந்த விளைவு.
நீங்கள் இயற்கையோடு மனுஷன் இருந்த வரைக்கும் எந்த டாக்டர்கிட்டையும் எந்த குடும்ப டாக்டரும் இல்லை, எந்த ஹாஸ்பிட்டல்லையும் இவ்வளோ கூட்டம் இல்லை. எல்லா விஷயத்துக்கும் இன்றைக்கி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ். முதல்ல ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் இருப்பார், அவர்கிட்ட ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைன்னா போவாங்க வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி எல்லா ஃபீல்டுலேயும் ஒவ்வொரு கண்ணுக்குன்னா ஸ்பெஷலிஸ்ட்டு, நுரையீரலுக்குன்னா ஸ்பெஷலிஸ்ட்டு, பல்லுக்குன்னா ஸ்பெஷலிஸ்ட்டு, ஸோ எல்லாத்துக்கும் ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடுச்சு. ஏன் மனிதன் தன்னைத்தானே வந்து உடல் சுத்தம் இல்லை, மனச்சுத்தம் இல்லை, சுற்றுச்சூழல் சுத்தம் இல்லவே இல்லை. அப்போ இப்படியெல்லாம் இந்த மூணும் சேர்ந்து மனிதனை என்ன பண்ணாச்சு, என்ன பண்ணிடுச்சுன்னா வியாதி உள்ள மனிதனாக மாற்றி விட்டது. எந்த மாதிரி வியாதினா, ஒரு வியாதி உடலுக்கு வரக்கூடிய வியாதி, இன்னொன்று மனதுக்கு வரக்கூடிய வியாதி. இந்த ரெண்டு வியாதிகளும் சுற்றுப்புற சூழலை தானே கெடுத்ததுனால வந்த வியாதி. ஸோ இதை மனிதன் எப்படி வந்து சரி செய்யணும் அப்படின்னா, இதை சரியான விதத்தில் ஹேண்டில் பண்ணா, சரியான விதத்தில் கையாண்டால் அவர்கள் வந்து இந்த டாக்டரோ வியாதியோ மற்ற பிரச்சனைகளோ இது எதுவுமே இல்லாமல் வாழ முடியும். அப்போ நான் சொன்ன மாதிரி பயம், மனதுக்கு வரக்கூடிய பயம், சைக்கலாஜிக்கல் பிரச்சனை, இது எல்லாமே எங்கே ஏதோ ஒன்றை தொட்டிங்கன்னா இன்னொன்றுக்கு ரெண்டுக்கும் காரணமாக இருக்கும். இப்போ பயம், மனப்பிரச்சனை, மன அழுத்தம், இதெல்லாம் எதனால் வருது? சுற்றுப்புறச் சூழல் சரியான விதத்தில் இல்லாமல், ஒரு பாலடைஞ்ச வீட்டில் இருக்கிறது, தூசி துப்பு நிறையா இருந்து மனிதர்கள் இல்லாத இடத்துல போயிருந்தால் அது மனப்பிரச்சனை கொண்டு வந்து நிறுத்தும். அதே மாதிரி நீங்கள் சரியான விதத்தில் இந்த மனப்பிரச்சனை வந்ததுன்னா சரியாக குளிக்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட குளிக்க மாட்டாங்க, சரியாக க்ரூமிங் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் அப்போ ஒன்று சுற்றுச்சூழல் பிரச்சனை, அந்த சுற்றுச்சூழல்னால மனப்பிரச்சனை, மனப்பிரச்சனையினால ஆரோக்கிய பிரச்சனை. ஸோ மூன்றும் ஒன்றுக்கு ஒன்று இன்டர் கனெக்டட். இப்படி எடுத்தீங்கனாலும் உடல் சரியாக க்ரூமிங் பண்ணாமல், சரியாக குளிக்காமல், நல்ல துவைச்சு போடாத துணியாக இருந்தால் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கிருமிகள் ஆதிக்கம் உங்கள் உடலில் வந்துடும். அப்போ உங்கள் உடலில் வந்து சுத்தம் இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்னாகும், கிருமிகள் உங்கள் உடலை ஆள ஆரம்பிச்சதுன்னா நோயாளி ஆயிடுவாங்க. அப்போ உடல் சுத்தத்தினால நோயாளியானால் அது மனசையும் கெடுக்கும், மன அழுத்தம், மனபயம் இதாகும். அப்படி மனசையும் கெடுத்தா அடுத்தது என்னாகும், இந்த உடல் சுத்தம் இல்லாமல் இப்படி இருக்கிற ஆளு சு சேர்ந்து சுற்றுப்புற சூழலுமே சுத்தம் இல்லாமல் தான் போகும். அப்போ இந்த மூணுமே ஒன்றும் ஒன்றும் இன்டர் கனெக்டட், இணைந்தது.
இந்த மூன்றும் சரியாக இருந்தால் ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையை இந்த மூணும் சுத்தமாகவே என்னைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ முடியும். அப்போ இந்த மூன்றையும் நீங்கள் என்னைக்கும் சுத்தமாக வச்சுக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், டைம் டேபிள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது சுத்தம் இல்லையா அப்படிங்கிறதை நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய வியாதி வந்துச்சு கொரோனான்ட்டு உலகம் பூரா. அந்த கொரோனாங்கிற வியாதி எதனால் வந்துச்சு தெரியுங்களா? இந்த மூணும் மனிதனுடைய சுத்தம் இல்லாமல் போனதுடைய விளைவுதான் கொரோனாங்கிற மிகப்பெரிய வியாதி உலகம் பூரா வந்துச்சு. ஒரு காலத்தில் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாம் வீடுகள், அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி எல்லாம் இல்லை. மனிதன் வந்து இயற்கையோடு இயைந்து குடிசை போட்டு வாழ்ந்தான். சுத்தம், இயற்கையிலேயே சுத்தமாக வாழ்ந்தான். ஒரு நதிக்கரையில் கடவை தேவையானவற்றை செய்து அவன் வாழ்ந்ததுனால அவன் இயற்கையோட சூரிய ஒளி, காற்றோட்டம், தண்ணீர் இது எல்லாம் இயைந்து வாழ்ந்ததுனால அவனுக்கு கொரோனா மாதிரியெல்லாம் பெரிய வியாதிகள் வரலை. அப்பவும் சில வந்துச்சு எபிடமிக்கு, ஆனால் பெரிய லெவலில் இந்த அளவுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கலை. ஆனால் இன்னைக்கு கொரோனாங்கிற மாதிரி ஒரு வியாதி உலகம் பூரா சட்டோனை உருவாக்கி உலகமே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு நடந்ததுன்னா அது மனிதன் மெக்கானிக்கல் வேர்ல்டில் ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்ததுடைய விளைவு தான். அப்போ இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கைனா காலையில் எந்திரிக்கிறது, டியூட்டிக்கு போகிறது, சாயந்தரம் வர்றது, சாப்பிட்றது, படுக்கிறது, அப்போ அப்புறம் சண்டேன்னா தூங்கிறது. இந்த மாதிரி ஒரு மணியை தேடி ஓடும்போது மற்ற எல்லா விஷயத்தையும் மறந்து என்னன்னா ஆரோக்கியம் எல்லாத்தையும் மறந்து ஓட ஓட இந்த மனிதனுடைய தனி உடல் தூய்மை, மன தூய்மை, சுற்றுப்புறச்சூழல் தூய்மை எல்லாமே அடிபட்டது. அப்போ இதெல்லாம் அடிபடும் போது என்னாகும்? கொரோனா போன்ற மிகப்பெரிய வியாதிகள் கொத்து கொத்தா வந்து மனித உயிரை பலி வாங்குச்சு. எப்படி வந்துச்சு? அது ஒரு கிருமி. அப்போ அந்த கிருமி வந்து ஈஸியாக ஒரு வீட்டுக்குள்ளே வருதுன்னா தூய்மை இல்லாதப்ப தான் அந்த கிருமி வந்து அந்த வீட்டில் டாமினேட் பண்ணும்.
அப்போ அந்த டாமினேட் பண்ண விட்டது என்ன? மனிதனுடைய மெக்கானிக்கல் வேர்ல்டு, மெக்கானிக்கலாக வாழ்ந்த வாழ்க்கை, ஓட்டம் ஓட்டம். அப்போ நம்ம வந்து ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக உடல் சுத்தத்தையும் மன சுத்தத்தையும் சுற்றுப்புற சூழலையும் சுற்றுப்புற சூழல் சுத்தத்தையும் வச்சிருந்தால் நமக்கு இது போன்ற வியாதிகள், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாம் வராமல் என்னைக்கும் நம்மளை நாமளே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த ஆரோக்கியம் அந்த காலம் உள்ள வரைக்கும் நிலச்சி நிற்கும். ஏன்னா நம்ம முன்னோர்களெல்லாம் மஞ்சளை, கல்லுப்பை, அப்புறம் வந்து மாட்டு சாணத்தை எல்லாம் பயன்படுத்தி கிருமி நாசினியாக பயன்படுத்தி ரெகுலராக வீட்டை மெழுகுனாங்க. அதே மாதிரி சுத்தம் செய்தாங்க. அதனால தான் வந்து கிருமிகளுடைய தாக்கம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு நாகரீக நாகரிகம் என்ற பேரில் இதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒரு அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர், ஒரு ப்ரைவசி அப்படிங்கிற பேரில் எல்லா டோரையும் விண்டோவையும் அடைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஏசியை போட்டு உட்காந்து பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு கூட எப்படி வாழ்கிறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் இருந்து உடலையும் மனசையும் வருத்தி சுற்றுச்சூழ சுற்றுப்புறச் சூழலையும் ஒரு விதமான கெடுதலுக்கு உண்டாக்கி, என்னென்னா குப்பையை தூக்கி வீசுறது, அப்புறம் என்னுடைய குப்பை என்னோட பொறுப்புன்னு இல்லாமல் குப்பைகளை வீசுறது, பிளாஸ்டிக் எடுத்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸையும் பிளாஸ்டிக் கவர்ஸையும் ரோட்டில் வீசுறது, இந்த மாதிரியெல்லாம் ஹேபிட் சுற்றுப்புற சூழலை வந்து பால் படுத்துறது. இப்படி பால் படுத்துறதுனால சுற்றுப்புற சூழலும் கெட்டு மனிதனுடைய ஆரோக்கியமும் உள்ள தூய்மையும் உடல் தூய்மையும் கெடுது. இதுதான் வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி, ரிஸ்க். அப்போ இதிலிருந்து மனிதன் வந்து எல்லாருமே வெளியே வரணும்னா உடல் தூய்மை கண்டிப்பாக வேண்டும். அதை ரெகுலராக நான் சொ நான் சொல்கிறது திரும்ப திரும்ப ஆடம்பரமான வாழ்க்கையை நான் சொல்லலை, எளிய வாழ்க்கையில் எது யா எதாக இருந்தாலும் ஒரு பக்கெட் தண்ணி சுத்தம் படுத்திட்டு காலை கடனை முடித்து சுத்தப்படுத்தி ஒரு சாதாரண உடை, அது எந்த உடையாக இருந்தாலும் துவைக்கப்பட்ட வாஷ் செய்யப்பட்ட ட்ரெஸ்ஸு, அப்புறம் மன தூய்மை, யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சுயமாக சின்சியராக, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை கவலை இல்லை, ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு தொடர்ந்து அந்த வேலையில் கவனம் செலுத்தி சின்சியராக இருக்கிறது, நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இது ஒரு மன தூய்மை. மூணாவது சுற்றுப்புற தூய்மை. எந்த வீட்டில் இருக்கிறோமோ, அது வாடகை வீடோ சொந்த வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ ரோடோ, எங்கே நம்ம இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடம்தான் சுற்றுப்புறச் சூழல். அந்த சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக கூட்டி தண்ணீரெல்லாம் தெளித்து சரியான விதத்தில் அப்பப்போ வந்து க்ரூமிங் பண்ணி ப்ரூமிங் பண்ணி டஸ்டிங் பண்ணி எந்த பொல்யூஷன் இல்லாமல் சுத்தம் இல்லாமல் குப்பைகள் தேங்காமல் எல்லாத்தையும் கழித்து சுத்தமாக வீட்டையும் அப்பப்போ வந்து துடைத்து மாப்பிங் பண்ணி சுத்தமாக பொருட்களையும் வந்து சுத்தமாக அது எந்த ஏர் கண்டிஷன்லேருந்து எந்த பொருள் இருந்தாலும் அதை சுத்தமாக சுத்தப்படுத்தி வைத்து அது மாதத்தில் ஒரு பத்து நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது, ஃபிஃப்டீன் டேஸ் முடியாதவங்க ஒரு ten days once fifteen days ஒன்ஸ்னாச்சு இதை ரெகுலராக பண்ணினால் சுற்றுப்புறச் சூழல் தூய்மையாக இருக்கும். கிருமிகள் வந்து அங்கே உட்காராது. நம்ம என்ன சுத்தம் பண்ணாலும் பார்ட்டிகுலேட் மேட்டர் அப்படிம்போம், கண்ணுக்கு தெரியாத தூசிகள். அந்த கண்ணுக்கு தெரியாத பார்ட்டிகுலேட் மேட்டர் தூசிகள் micron, five micron, two micron சொல்லுவாங்க. அது சுத்தமாக கண்ணுக்கே தெரியாது. ஆனால் ஒரு வாரம் கழித்து ஒரு இடத்துல ஆளே புழங்காத இடத்துல எப்படின்னு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு தூசி படலம் ஒரு கோடு மாதிரி வரும். அதுதாங்க பார்ட்டிகுலேட் மேட்டர். அது உள்ளுக்குள்ளே மூக்குக்குள்ளே போய் போய் படிஞ்சு அது வியாதியை உண்டாக்கும். நுரையீரலில் எத்தனையோ டஸ்ட் அல்லது எத்தனையோ பிராங்கைட்டிஸ் மாதிரி அல்லது வேற த வேறு பல வியாதிகளை, நுரையீரல் சம்பந்தமான வியாதிகளை உருவாக்குவது இந்த சுற்றுப்புற சூழல் தூய்மை இல்லாததான். நம்ம க்ளீனாக தானே இருக்கோன்னு சொல்லுவோம், ஆனால் அந்த பார்ட்டிகுலேட் மேட்டர்ன்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தூசிகள் அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த ஒட்டிகிட்டு இருக்கிற தூசியை நம்ம ரெகுலராக மாப்பிங் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான், டெய்லி இல்லைனாலும் வீக்லி எப்பெல்லாம் க்ளீன் பண்ண முடியுமோ அப்போல்லாம் க்ளீன் பண்ணிட்டே இருந்தால் தான் அந்த தூசுக்கள் கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ பார்ட்டிகுலேட் மேட்டர்ஸ் உள்ளே என்ட்ராகி நுரையீரலை அடைக்காது. அது வியாதியை உண்டாக்குது. சைனஸ், சைனடைசஸ், அப்புறம் வந்து வேறு வியாதிகளை, நுரையீரல் சம்பந்தமான வியாதிகளை உருவாக்காது. ஸோ உடல் தூய்மை, உள்ள தூய்மை, சுற்றுப்புறச் சூழல் தூய்மை, இது மூன்றும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாற வேண்டும். ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாகவே இந்த மூன்றும் மாறினால் உங்கள் ஆரோக்கியம் என்றும் தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் நிலைத்திருக்கும். அதுக்கு இன்றிலிருந்தே உங்களுடைய தூய்மைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இத்துடன் இந்த பகுதி முடிந்தது. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி முப்பத்தி மூன்றில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.